ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு வாவ் வெண்பா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு பக்கமாக வெண்பா கலக்கறாங்க, இன்னொரு பக்கமாக malli கலக்கறாங்க. டோட்டலாக வந்துட்டு இப்போதான் எபிசோட்ஸ் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இத்தனை நாள் அழுதுட்டு இருக்க வெண்பா அந்த malli வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் நிமிர்ந்து நின்றுருக்காங்க. மெயினாக மெ malli malli பண்ண மாதிரி ஒரு தரமான சம்பவமாக வந்து வெண்பா வந்து பண்ணுறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நிஷாவை வந்து பழி வாங்கிட்டாங்க. இப்போ வந்து அவங்க தாத்தாவை பழி வாங்க போகிறாங்க. ஸோ எப்படி பழி வாங்குறாங்க என்ன அப்படிங்கிறது தான் வந்துட்டு எபிசோட்ல காமிக்க இருக்காங்க. மெயினாக வந்துட்டு டே க டே கதிரேஷா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. இதுல ரெண்டு விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். டே கதிரேஷா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த நான் நிஷா வந்து சொல்றாங்க, மருந்து போடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேஷனுக்கு மருந்து எடுத்து கொடுக்குறாங்க. கரெக்டா அவங்க குடிக்கிற டைம் பார்த்துட்டா இந்த மாதிரி வந்து வெண்பா வந்து ஒரு சோப்பால உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு கத்துறாங்க. அதுவும் ரொம்ப ஆக்ரோஷமா கத்துறாங்க. ஸோ அதை பார்த்த உடனே ரெண்டு பேரோட மூஞ்சியில வந்துட்டு பாத்தீங்கன்னா ஈ உடல் அப்படின்னு சொல்லலாம். கதிரேஷனும் ஒரு மாதிரி மிரண்டு நின்றுட்டு இருக்காரு. அண்ட் then நிஷாவும் வந்துட்டு ஒரு மாதிரி பாக்குறாங்க. அப்பதான் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா வந்து கதிரேஷன் நினைப்பாரு, என்னது நம்ம பேர் வச்சு கூப்பிடுறா, ஒரு சமயம் சாமி கிமி அந்த குழந்தைக்கு வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இருக்கலாம். அப்படியே இல்லாட்டா வந்து அவங்க அம்மா அதாவது ரேணுகா வந்துட்டு அவங்களோட உடம்புல பூந்துட்டு ஏதாவது பேசுறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. வெண்பாவோட இப்போ ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம லை நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணி subcribe பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெண்பா வந்து பாத்தீங்கன்னா அப்படி அலறனால என்ன பண்றது அப்படின்னு தெரியாமையே அவங்க இருக்காங்க. மெயினா வந்து ஒன்னா வந்து அவங்களோட பொண்ணு வந்து ரேணுகாவா இருக்கலாம், அப்படி இல்லாட்டா சாமியா இருக்கலாம். ஏன்னா ரேணுகா அப்படின்னா வந்து அப்பான்னு தான் சொல்லுவாங்க. ஆனா சாமியா இருக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்க முடியுது. ஆனா சாமினா வந்து ரியல் சாமி கிடையாது. வெண்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாதிரி அவங்க எப்படி நடிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அந்த குழந்தையும் வந்து அவங்க கிட்ட நடிச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதான் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கறதுக்காக கூட இருக்கலாம். ஸோ டே கதிரேஷா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அண்ட் then அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டு நான் வெண்பா கிட்ட தான் போய் நிற்பாங்க. வெண்பா கிட்ட போய் நின்னவனே, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, நீ நான் நான் வந்து உனக்கு என்ன சொன்ன, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இது என்ன நடந்துட்டு இருக்கு, உங்க பொண்ணு நிஜமாவே சொல்லு, அவளே செத்தாலா வந்து உன்னோட மர மாப்பிள்ளையான விஜயா கொன்னாரு, ஏன் அப்படியெல்லாம் வந்துட்டு பொய் சாட்சி சொல்லிட்டு அந்த குழந்தையும் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்க, ஒரு குழந்தைன்னு கூட பார்க்காம அவங்க அப்பா கூடயும் சேர்க்க முடியாம அவரையும் ஜெயில போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையாடா, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்த அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், கூடிய விரைவில் உனக்கு பெரிய பனிஷ்மெண்ட்டை நான் கொடுத்துருவேன். ஸோ அதனால வந்து இந்த கேஸ்ல வந்து உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீயே போய் சொல்லிடு, இந்த மாதிரி வந்து பொய் சாத்தியெல்லாம் சொன்ன அப்படின்னா நான் வந்து உன்னை சும்மாவே எடுக்க விடவே மாட்டேன், உன்னையும் உன்னோட ரெண்டாவது பொண்ணையும் வச்சு வாங்கிடுவேங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்றதா கூட இருக்கலாம். அப்படியே இல்லைனாலும் அவங்க பொண்ணு வந்து அவங்களுக்குள்ள இருந்த மாதிரியும் கூட பேசுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஏன்பா இப்படி எல்லாம் பண்ணீங்க, நான் வந்து சத்தியமா சொல்றேன், நானே விழுந்து சத்ததுக்கு வந்துட்டு அவர் தான் வந்து தள்ளி விட்டாரு அந்த மாதிரிலாம் சொல்றீங்க.
இதெல்லாம் நிஜமாவே உண்மையா, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா கேட்கறதாவும் இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விதத்துலையும் நம்மளால யோசிக்க முடியுது. ஆனால் கூடிய விரைவிலே வந்துட்டு ஒரு நடுக்கத்தை வந்து ஏற்படுத்திட்டாங்க அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் வெண்பா அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்களே வந்துட்டு வெண்பாவை லண்டனுக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சாலும் ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அவாய்ட் பண்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இன்னொரு சைட்ல வந்து மல்லியும் வந்து வச்சு செய் வச்சு செய்யறாங்க ராஜியா அண்ட் ரஞ்சிதாவை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க ஒரு பக்கமா வந்து சர மாதிரியா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கே போய் ஒரு மிரட்டல் அடியாக தான் கொடுத்துட்டு வந்தாங்க. ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு போயிட்டு அது சாப்பிட்டாகணும்னு சொல்லி எனக்கு ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வக்கீல் கிடைச்சிருச்சு, ஸோ அவங்கள வச்சு நாங்கள் வாதாட போகிறோம், இவங்க தான் அவங்களோட பேருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப திணற வச்சுட்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ வெண்பா பாப்பாவும் இந்த மாதிரி தீவிரமாக இறங்கியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு நடுக்கம் ஏற்பட்டாதான் இந்த சாட்சியில வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் மாறுதலாக நடந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவை பார்க்க வந்திருக்காங்க வெண்பா. பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வீட்டுல பண்றாங்க. ஒரு சமயம் malli சொல்லி கொடுத்து கூட பண்றதா கூட இருக்கலாம். இந்த மாதிரியே இருக்காத வெண்பா, இனிமேல் வந்துட்டு அவங்களுக்கு வந்து திணற வெயி பயப்படுத்து அந்த அவங்க அவங்க வாயிலிருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களே சொல்ல வெயி, அதை வீடியோல ரெக்கார்ட் பண்ணி வெயி. ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணா மட்டும்தான் அப்பாவை வந்து ஜெயில இருந்து வெளியில எடுக்க முடியும்னு சொல்லி malli சொல்றதா கூட இருக்கலாம். ஸோ அதுக்காக இந்த குழந்தை அவங்களோட வாயில இருந்து இப்படியெல்லாம் சொல்லும் போது அவங்க பயந்துட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்ல பார்ப்பாங்க. அதை வச்சு நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட இருக்கிறதுக்கும் நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. வெண்பாவா கொக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து சூப்பரா இந்த கதை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறதே ஒரு நல்ல தெம்பா கொடுக்குது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.